குளித்தலையில் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் தமிழகத்தினை அதிக கடன் வாங்கிய மாநிலமாக முதலிடத்திற்கு கொண்டு வந்தும் இளைஞர்களை மதுபோதை, கஞ்சா உள்ளிட்ட பழக்கத்திற்கு அதிக அளவில் அடிமையாக்கியதுதான் திமுக அரசின் மிகப்பெரிய இரண்டு சாதனைகள் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசினார். கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்ககேட்டில் குளித்தலை சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் நிறுவனருமான எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு குளித்தலை நகர செயலாளர் தொழிலதிபர் மணிகண்டன் தலைமை வகித்தார். குளித்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் விஜய விநாயகம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வழக்கறிஞர் திருநாவுக்கரசு, தோகைமலை ஒன்றிய செயலாளர் சந்திரசேகரன் ரங்கசாமி, மாவட்ட பொருளாளர் கண்ணதாசன், மருதூர் நகர கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், மேட்டு மருதூர் தங்கத்துரை, மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர் குட்டப்பட்டி சங்கர் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கழக பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர். கழக அமைப்பு செயலாளர் துரை செந்தில், தலைமை கழக பேச்சாளர் இளமுருகன் ஆகியோர்கள் சிறப்புரையாற்றினார்கள். கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் பேசியதாவது: திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பின் செய்த இரண்டு மிகப்பெரிய சாதனைகள், ஒன்று, தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக முதல் இடத்திற்கு கொண்டு வந்தும் தற்போது வரை மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கிய நிலையில் தற்போது ஒன்று புள்ளி ஐந்து கோடி மத்திய அரசிடம் கடன் கேட்டுள்ளதாகவும், வாங்கிய கடன் இருக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் வட்டியாக தற்போது வரை தமிழக அரசு செலுத்தி வருவதாகவும், தப்பித்தவறி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இலங்கைக்கு ஏற்பட்ட நிலைதான் தமிழகத்திற்கு வரும். இரண்டாவது மிகப்பெரிய சாதனை தமிழக இளைஞர்களை மது, கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்க வழக்கங்களுக்கு அதிக அளவில் அடிமையாக்கியதாகவும், இவை இரண்டும் தான் தமிழ் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பின் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செய்த மிகப்பெரிய இரண்டு சாதனைகள் என்றும் கூறினார். மேலும் போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை என பல்வேறு துறைகளில் பல லட்சம் கோடி கடனில் உள்ளதாகவும் கூறினார். மேலும் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மருதூர் உமையாள்புரம் இடையே காவிரி ஆற்றின் குறுக்கே எழுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பில் கதவணை கட்ட திட்டம் தயாரிக்கப்பட்டது எனவும், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் திமுக அரசு கதவணை கட்டப்படுவதாக அறிவிக்க அறிவித்துவிட்டு பின்னர் ஓராண்டு கழித்து நிதி பற்றாக்குறை என காரணம் காட்டி திட்டத்தை கைவிட்டுள்ளதாகவும், மாயனூர் காவிரி ஆற்றில் இருந்து பஞ்சப்பட்டி ஏரிக்கு உபரிநீர் கொண்டுவர அதிமுக ஆட்சிக் காலத்தில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாகவும், கரூர் மாவட்டத்தில் காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு அதிமுகவின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி அளிக்க விடாமல் திமுக அமைச்சர் செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியதாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும், அப்போது காட்சிகள் மாறும், புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்படும் என கூறினார். இந்த பொதுக்கூட்டத்தில் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அது தன்னாட்சி பெற்ற அதிகாரம் உள்ள ஒரு நிறுவனம், அது தனி. வருஷத்துக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கடனுக்கான வட்டி கட்டக்கூடிய நிலையில இன்று தமிழகம் இருக்கிறது. இதே திமுக ஆட்சி தப்பி தவறி இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் இலங்கையினுடைய நிலைதான் தமிழகத்துக்கு ஏற்படும். நல்லா நினைச்சு நினைப்பு வச்சு பத்து லட்சம் கோடி கடனாக போகிறது. சாதனை இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகம் தான்.